இன்றைக்கி வந்து நெக் இஷ்யூ, தைராய்டு இஷ்யூ, அதே மாதிரி சர்விக்கல் ப்ராப்ளம், இது எல்லாத்துக்குமே வந்து மேக்னோட்டோ தெரப்பியில் மேக்னெட் பெல்ட், அதாவது இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ராடக்ட் இன்ட்ரோ தான். வாழ்க வளமுடன். சாய்மதி அக்குபங்சர்லேருந்து சுமதி. இது வந்து மேக்னெட்டோ பெல்ட் அப்படின்னு சொல்லுவோம், நெக் பெல்ட். இந்த பெல்ட்டை வந்து நம்ம வந்து நான் இப்போ சொன்ன இஷ்யூஸ்க்கு எல்லாமே போடலாம். இதில் எல்லாமே வந்து மேக்னெட்ஸ் இருக்கும். இதிலிருந்து நமக்கு ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருப்போம் மேக்னெட்டோ தெரப்பிஸ் பற்றி. நம்மளுடைய ஹீட் எனர்ஜியை வந்து பேலன்ஸ் பண்ணும். அதாவது நல்லா வந்து உடம்புல வந்து இந்த மேக்னெட் வந்து ஆக்டிவேட் ஆகி நமக்கு சொல்கிற இந்த இஷ்யூஸ் எல்லாமே வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரும். இதை வந்து நம்ம இப்படியும் போடலாம். அதே மாதிரி பேக்கில் கரெக்டாக நம்மளுடைய இந்த நெக் பெல்ட்டை இப்படியும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இதில் வந்து வெல்க்ரோ மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ நமக்கு ஏற்ற இதில் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இந்த பெல்ட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து சாப்பிடும் பொழுது யூஸ் பண்ணக்கூடாது, அதே மாதிரி தூங்கும் பொழுது யூஸ் பண்ணக்கூடாது. தினம் வந்து ஒரு ஒன் ஹவர்லேருந்து ரெண்டு ஹவர் இந்த பெல்ட்டை வந்து நார்மலாக உங்களுடைய ஸ்கின் மேலே படுற மாதிரி யூஸ் பண்ணிக்கும் பொழுது நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். இதை பற்றின டீட்டெயில், இதை பற்றின கிளாஸ் எது வேணும்னாலும் எங்களுக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். மோர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பெல்ட் தேவை அப்படின்னா ஆன்லைன்லேயும் கிடைக்குது, நம்மளுடைய ஷாய் ஹெல்த் மார்ட்லேயும் கிடைக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.